சிறப்பான அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் அந்த தடைகளுக்கு மீறி ஒவ்வொரு செயல்பாடுகள் செய்யும் போதும் எவ்வளவு எதிர்ப்புகளும் எவ்வளவு பிரச்சனைகளையும் அவர் சந்தித்திருப்பார்கள் என்பதை இது தான் செய்ய போகின்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அன்னாருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் ஒன்றுதான், எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்னவென்றால் நாங்கள் இடையர் கோனார் என்கின்ற ஒரு பாதை சென்று என்னுடைய இளைஞர்களை எல்லாம் நாங்கள் ஒன்று திரட்டி என்னுடைய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோள். அதுதான் எங்களுடைய லட்சியம். அது ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொருவரும் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு ஒரு சங்கிலி தொடரை போன்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். என்னவென்றால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவத்துறையை சார்ந்த படிப்பினை படித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு தேவையான வேலைவாய்ப்புகள் என்ன என்பதை பற்றி எடுத்துக் கூறுவதுதான் எங்களுடைய இலக்கு. பொறியியல் துறை என்றாலும் அப்படித்தான், வேளாண்மை துறை என்றாலும் அப்படித்தான் என்று திரை உலகத்துறையாக இருந்தாலும் சரி, ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு இடையனும் ஒவ்வொரு கோணானும் அங்கு இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. ஐந்து பேர்கள் கொண்ட ஒரு துறையில் ஒருவன் கோணான் இருக்க வேண்டும். அதற்கு என்ன வழி? அதை செய்வதுதான் நம்முடைய இடையர் விருதுகளுடைய நோக்கமே. காசோ பணமோ கொடுத்து பொருளுதவியை கொடுத்து நாங்கள் ஒருவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த விரும்பவே கிடையாது. அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் தன்னுடைய காலில் சுயமாக அவன் நிற்க வேண்டும். அப்படி நிற்க வேண்டும், நிற்பதற்கு என்ன காரணம் செய்ய வேண்டும்? அவனுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலும் சரியான வேலை வாய்ப்பை மட்டும்தான் நாங்கள் உருவாக்குவோமே தவிர மாற்று பாதையில் அழைத்து செல்வது கிடையாது. அரசியல் நோக்கத்தில் வந்து அரசியல் என்னுடைய இளைஞர் வந்து கால் பதிக்க வேண்டும் என்றால் அரசியலுக்கான பயிற்சி பட்டறை இனி வரும் காலங்களில் இங்கு அமைக்கப்படும். இந்த இடையர் விழுதுகளின் சார்பாக அரசியலுடைய பயிற்சி பட்டறைகள் இங்கு அமை அமைக்கப்படும். பேசுவதற்கான பேச்சு திறமைக்கான பயிற்சி பட்டறைகள் அமைக்கப்படும். படிப்பதற்காக அரசு துறைகளில் தேர்வு துறைகளிலும் வந்து காம்பினேஷன்களை எழுதுவதற்கான குரூப் ஒன் குரூப் டூ தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் இனி இடையர் விழுதுகளின் சார்பாக கொடுக்கப்படும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த இடையர் விழுதுகளினுடைய கருத்தரங்கம் நமது திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வரும்போது ஒரு மாற்று சக்தியாக மிகப்பெரிய தலைவர்கள் வந்து இங்கே கலந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். நமது இடையர் விழுதுகளின் மூலம் படித்து பயிற்சி பெற்று வேலை வாய்ப்புக்கு சென்றவர்கள் தான் இந்த கூட்டத்திலே பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை நாம் தரப்போகிறோம் என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்பிற்குரிய நம்முடைய யாதவ மகாசபையினுடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த இடையர் விழுதுகளின் கருத்தரங்கத்திற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அதை அவற்றை நான் உங்கள் முன்னே தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த இடையர் விழுதுகளின் கருத்தரங்கம் நடைபெறக்கூடிய தேதியை முன்னரே சொன்னால் நானும் அதில் கலந்து கொள்கிறேன் என்று ஒரு கோரிக்கையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை போன்று அடுத்து நம்ம நடத்தக்கூடிய கோவை மாவட்டத்தில் நூறு வழக்கறிஞர்களை கொண்டு நம்முடைய கூட்டம் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டம் சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்காக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோனார்